hifriends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ என்ன வீடியோனா, first time வந்து நம்ம மாட்டில் சீம்பால் கறந்தோங்க. அது ஒரு அனுபவமாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து எனக்கு ஒரு மெமரபிளான ஒரு வீடியோ. நீங்களும் இந்த மாதிரி first time யாராச்சும் சீம்பால் கறந்துருக்கீங்க அப்படின்னா என்னோடய கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து க காம்பே இல்லை, பார்த்திங்கன்னா துளியூண்டாக இருந்துச்சு. அதில் கறக்கிறதுக்கே ஒன்றுமே விளங்கவே இல்லை. இருந்தாலும் கறந்து தானே ஆகணும். சீம்பால் மஞ்சள் கலரில் இருக்கும். அதை வந்து நம்ம சுத்தமாக கறந்தோம் அப்படின்னா தான் மடி வீக்கம் கொஞ்சம் வற்றும், பாலும் நல்ல பால் ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு நானும் பல்லை இறுக கடிச்சிட்டு கறந்தேன். ரெண்டு விரலில் தான் கறக்க முடிஞ்சிச்சு. கொஞ்சம் தான் கறந்தேன். அப்புறம் கன்றுக்குட்டி குடிச்சிட்டாங்கல்ல, கன்றுக்குட்டி குடித்தது போக கொஞ்சம் தான், ஒரு இரநூறு பால் கிட்ட தான் இருந்துச்சு. அதனால் சரி கறந்து விட்டுறலாம். எப்போதுமே கன்றுக்குட்டி போட்டதுமே சீம்பால் வந்து கறந்துடணுங்க. கறந்து விட்டு மடியில் வந்து தண்ணி, பச்சை தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து சட்டு சட்டுன்னு அடித்து விடணும். அப்போ தான் அந்த ஜுரம் மடி அந்த வீக்கம் மாதிரி இருக்கிறது எல்லாம் வற்றும். அப்படியும் ஜுரமாக இருந்துச்சு அப்படின்னா சுரக்கா வாங்கி வைப்பாங்க. அப்புறம் இந்த ராமக்கட்டியெல்லாம் உரசி மடியில் போட்டு விடுவாங்க. இந்த மூணு நாலு நாளைக்கு பார்த்திங்கன்னா நல்ல பால் ஆகிற வரைக்கும் எங்களுக்கு வந்து அளவான தீனி, அப்புறம் மாட்டு தீவனமும் அளவாக தான் போடணும். ஏன்னா ரொம்ப வந்து சீம்பால் வந்து அதிகம் விடக்கூடாது. சீம்பால் பார்த்திங்கன்னா மூணு நாளைக்கு வந்து இருக்கும், மஞ்சள் கலரில் இருக்கும். அதை தான் சீம்பாலுன்னு சொல்லி சொல்லுவோம். அப்புறம் அதை வந்து எடுத்து மூணு நாளைக்கு அப்புறம் அந்த பாலை எடுத்து சட்டியில் ஊற்றி காய்ச்சும் போது அந்த சட்டியில் வந்து கீழே ஒட்டாமல் வரணும். திரி திரியாக இல்லாமல் வந்தால் தான் அது நல்ல பால். அதை மட்டும்தான் கொண்டு போய் வந்து நாங்கள் சென்டரில் ஊற்றுவோம். சீம்பால்லாம் ஒரு பக்கம் வந்து டவுனுக்குள்ளெல்லாம் வில அதிகமாக கொடுத்து வாங்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நம்மளாம் வந்து இந்த சீம்பாலை வந்து சாப்பிட மாட்டோம். எங்களுக்கெல்லாம் இது பிடிக்காது. நாங்கள் இந்த பால் கறந்து இதுலேயே இருக்கனால எங்களுக்கு வந்து இது பிடிக்காது. இது வந்து கேக் மாதிரி பண்ணி சாப்பிடுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாங்கள் இந்த சீம்பாலை என்ன செய்வோன்னா, சீம்பால் கறக்கவே முடியல. இந்த சீம்பாலை வந்து கறந்துட்டு நாய்க்கு ஊற்றக்கூடாது. ஒன்று கேணியில் ஊற்றணும், இல்லைனா வந்து குப்பை குழியில் ஊற்றி மண்ணை போட்டு மூடி விட்றணுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். துளியூண்டு காம்பாக இருக்கனால என்னால் கறக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதோடு ஏன் இந்த சட்டியிலே கறக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ரொம்ப கவிச்சி அடிக்கும். வேறு சட்டியில் கறந்தோம்னா ரொம்ப கவிச்சி அடிக்கும். அதனால் பால் சட்டியிலே கறந்துட்டு அதை கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே கறந்துட்டுருக்கேன். அப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சீம்பால் கறக்கும்போது அந்த சீம்பால் வந்து மடியில் காம்பில் வந்து படாமல் கறக்கணும். அதுக்காக வந்து கையில் தண்ணி தொட்டு கறக்கணும். எங்கள் ஊரில் இப்படி தாங்க சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர் பக்கம் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. அந்த சீம்பால் வந்து அந்த மடியில் காம்பில் வந்து படக்கூடாது, அந்த மாதிரி தான் பால் கறக்கணும். காம்பில் பட்டுச்சுன்னா அதுக்கு வந்து ஏதோ புண்ணாட்டம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருந்துச்சுன்னா என்னோடய கமெண்ட்டில் சொல்.